முருகனின் கொடியிறை குக்குடங்கூவ முழு முதற் கடவுளே என்றுனை நாளும். முருகனின் கொடியுறை குக்குடங்கூவ முழு முதற் கடவுளே என்றுனை நாளும். அருள்மிகு ஔவையார் அருளிய ஞான அகவலை அன்புடன் பாடி பணிந்தோம். அருள்மிகு ஔவையார் அருளிய ஞான அகவலை அன்புடன் பாடி பணிந்தோம். திருமுறை காட்டிய கணபதி ராயா சிறப்புடன் பாரதம் எழுதிய தேவா. திருமுறை காட்டிய கணபதி ராயா சிறப்புடன் பாரதம் எழுதிய தேவா. திருவலஞ்சுழியினில் வீற்றிருந்தருளும் திருவுருவே பள்ளி எழுந்தருளாயே. திருவலஞ்சுழியினில் வீற்றிருந்தருளும் திருவுருவே பள்ளி எழுந்தருளாயே.